இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த 2026ஆம் வருடம் நியூ இயர் பலாபலன்கள் எப்படி இருக்குது? பொதுவாக இந்த ராசி நல்லது எப்போ நடக்கும்னு எதிர்பார்த்துட்ருக்கிற பல நாளாக இருக்குங்க. விடியலை நோக்கி இருக்கும் கன்னி ராசி இந்த ராசிங்க. பொதுவாக இந்த ராசி அறிவாளி சார்ந்த ராசி. மன தைரியம் இருக்கும். என்ன கஷ்டம் வந்தாலும் முடியுங்க அப்படின்னு நினச்சி பார்க்கும். எங்கே நாலேஜ் இருக்கோ அந்த இடத்துல இருக்கும். இவங்களை சுற்றி பெரிய கூட்டங்கள், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், பெரிய பெரிய அதிகாரிகள், ஒரு அரசியல் இருக்கும், ஒரு பேங்கிங் செக்டார், ஒரு வியாபாரி, இந்த மாதிரி அனைவரும் இவங்க சுற்றி இருப்பாங்க. இவங்க சொல்கிற சொல்லை கேட்க அவங்க அப்படி இருப்பாங்க. அவ்வளோ பேர் இப்பொழுது நடக்கின்ற நல்ல நேரம் என்னென்னா, 2026 உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் குரு வந்து விட்டவுடன் வாழ்வை தலைகீழாக அப்படியே புரட்டி போட்ட மாதிரி இருக்கும். அப்போ இப்போ மைனஸாக நடந்துகிட்ருக்க அப்படியே ப்ளஸ்ஸாக. நிச்சயமாக இந்த ராசியில் நான் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவேனா, மீண்டு வந்துடுவேனா, ஏதோ ஒரு வகையில் வந்துடுவேனா, இந்த கிரெடிட் கார்டை அப்படி தூக்கி மாற்றி பிளான் பண்ணிட்டால் இந்த ராசி ஜெயிச்சிடும். செவ்வாயோட ஜாலங்கள் தான் இதெல்லாம். ரைட்டு. VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த 2026ஆம் வருடம் நியூ இயர் பலாபலன்கள் எப்படி இருக்குது? பொதுவாக இந்த ராசி நல்லது எப்போ நடக்கும்னு எதிர்பார்த்துட்ருக்கிற பல நாளாக இருக்குங்க. இந்த வருஷம் விடியும், இப்பொழுது விடியும், இப்போது நடந்துரும்னு தவிச்சுக்கிட்டே இருக்காங்க. இவங்களுக்கு வேலை சம்மந்தப்பட்ட விஷயமும் சரி, ஒரு சிலருக்கு இந்த கடன் என்ற ஒரு இது, திருமணம் இருக்கா இல்லையான்னு சொல்லிடுங்க, நாங்கள் திருமணத்தை பண்ணி பார்த்துக்குறோம். அது இந்த ராசியோட பெற்றோர்கள் தவியாக தவிக்கிறாங்க. அவங்க தாங்க இழுத்து அலைஞ்சிட்டு. ஒரு சிலர் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது கூட்டுன்னு ஒன்று போட்டுக்கிட்டு, அதாவது உழைச்சி உழைச்சி அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதை பற்றிலாம் பேசுவோம். ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். விடியலை நோக்கி இருக்கும் கன்னி ராசி இந்த ராசிங்க. பொதுவாக இந்த ராசி அறிவாளி சார்ந்த ராசி. மன தைரியம் இருக்கும். என்ன கஷ்டம் வந்தாலும் முடியுங்க அப்படின்னு நினச்சி பார்க்கும். எங்கே நாலேஜ் இருக்கோ அந்த இடத்துல இருக்கும். இவங்களை சுற்றி பெரிய கூட்டங்கள், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், பெரிய பெரிய அதிகாரிகள், ஒரு அரசியல் இருக்கும், ஒரு பேங்கிங் செக்டார், ஒரு வியாபாரி, இந்த மாதிரி அனைவரும் இவங்க சுற்றி இருப்பாங்க. இவங்க சொல்கிற சொல்லை கேட்க அவங்க அப்படி இருப்பாங்க. அவ்வளோ பேர் ஏங்கிட்டு இருப்பாங்க. ராசிக்கு ப்ளஸ் பாயிண்ட் தெரியுங்களா? ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடும் எது ரைட்டு எது தப்பு. உள் உணர்வு மிக்க ராசியாக இருக்கிறது. அவ்வளோ அற்புதமான ராசி. ஆனால் அதெல்லாம் எனக்கு ஏங்க நடக்கலை, அதாங்க இப்போ என்ன காலம். ரைட். இப்பொழுது நடக்கின்ற நல்ல நேரம் என்னென்னா, 2026 உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் குரு வந்து விட்டவுடன் வாழ்வை தலைகீழாக அப்படியே புரட்டி போட்ட மாதிரி இருக்கும். அப்போ இப்போ மைனஸாக நடந்துகிட்ருக்க அப்படியே ப்ளஸ்ஸாக மாறிடும். முதல்ல இந்த வருஷம் தொடக்கத்தில் என்னன்னா, சார் பண வரவு வாய்ப்பு இருக்குது சார். ஏதோ ஒரு வகையில் ஆண் பெண் இருவருக்கும் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வர வாய்ப்புண்டு. இது பூர்வீக சொத்தாக இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம், தொழில் ரீதியாக இருக்கலாம். அதை கெட்டியாக இறுக பெற்று படிச்சுக்கோங்க.
கடன் இல்லாத கன்னி வாழ்வை கரையேறிடும். கடனில் வீழ்ந்த கன்னி கரை எப்போ ஏறும் அப்படிங்கிற மாதிரி தவிச்சிரும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா நகையை விற்று இல்லை வண்டி வாகனமோ சொத்தையோ விற்று தான் வெளியே வந்திருக்கீங்க. இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த சூழ்நிலை அப்படி காலம் அப்படி நெருக்கி வந்துருச்சு. முதலில் இந்த ராசிக்கு வேலை வாய்ப்பு சூப்பராக இருக்கும். சார் வேலையை ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், வேலை கிடச்சிடும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சிக்கு அனுகூலமாக இருக்கும். வேலை செய்யும் இடத்துல அங்கீகாரம் கிடைக்கும். அப்பாடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேர்த்துக்கு இடையில பார்த்தீங்கன்னா சார் உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை அப்படின்னு தவிச்சிட்ருக்கு. நான் சொல்கிறேன், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். ஜூன் வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இந்த 2026 ஜூனுக்கு மேலே அப்படியே சூழ்நிலையே வேறு. இப்போ அது வரைக்கும் என்ன ஆகும்னா உழைப்புக்கேற்ற ஊதியம் ஃபஸ்ட்டு வேலையில் தக்க வச்சுக்கொள்ளுங்க. இந்த வேலையும் இல்லை அப்படின்னா இதற்கு பரிகாரம் இறுதியில் நிச்சயமாக கொடுக்குறேன். ஆனால் புரிந்து கொள்வதற்காக சொல்கிறேன். இந்த ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சிக்கல்கள். சார் வண்டி போய் நின்று பார்க்கிங் ஃபைன் போட்டது, நண்பர்களுக்கு வண்டியை கொடுத்து அவங்க டேமேஜ் பண்ணது, அதில் வண்டியில் ஒரு சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் விழுந்தது. இவங்க எதிர்பார்த்துருக்கே மாட்டாங்க. இவங்களும் நல்ல டிரைவராக இருப்பாங்க. இப்போ இதெல்லாம் மாறி சொத்துக்கள் விரயத்திலிருந்து லாபம் சம்பாதிக்கிற சூழ்நிலை வருதுங்க. இதற்கு ஒரே ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா பைரவர் வழிபாடு. பைரவர் சம்பந்தப்பட்ட வழிபாடு, நரசிம்மரை பிடிக்க உங்களுக்கு ஒரு யோக பலன் வரும் பாருங்க. அப்பாடான்னு ஒரு தெளிவு ஏற்பட்டுரும். பைரவரும் நரசிம்மரும் கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள், இதில் மீட்டு வந்துடுவீங்க. இதில் அஸ்த நட்சத்திரக்காரங்க மட்டும், அந்த ஒரு நட்சத்திரக்காரங்க மட்டும் என்ன சொல்லணும்னா திருச்செந்தூர் போயிட்டு வந்துடுங்க. திருச்செந்தூர் ஏன்னா சனிக்கு திருச்செந்தூர் என்ன சம்மந்தம்னா சகலத்தையும் வெல்லுகின்ற அம்சம் இந்த அஸ்த நட்சத்திரத்துக்கு மட்டும் கொடுத்துரும். அதை மட்டும் பார்த்துக்கங்க. ரைட். இப்பொழுது சார் வீடு இடம் சொத்து விற்றாச்சு, இப்போ வாங்குவேனா? உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த வருடத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்னா ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்டது உண்டு. ஆனால் இது செகண்ட் ஹேண்டாக புதுசாக கட்டினதாங்கிறது ஜாதக அடிப்படையில் மாறுங்க. இப்போ சொத்துக்கள் வாங்கக்கூடிய அம்சம் உண்டு. ஒரு சில தசாபுத்தி வரலைனா கூட உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் பேரில் போட்டு பண்ணலாம். சிம்பிள் ட்ரிக்ஸ் சொல்லித்தரேன் பாருங்கள். குருவும் சனியும் சேர்ந்து உங்கள் ராசிக்கு எந்த பாவத்தை பார்க்குதோ அந்த பாவம் சம்பவிக்கும். இப்போ இந்த ராசிக்கான வண்டி வாகனம் இடம் ப்ராப்பர்ட்டி வாங்க ரெடி ஆயாச்சு. பத்திரம் சம்மந்தப்பட்ட வேலை நடக்குது. ஒன்று திருத்து பத்திரமாக இருக்கலாம், ஆல்ரெடி இருக்கிற பத்திரத்தை சரி செய்வது, பட்டா வாங்குகிறேன், பட்டா மாறுதல் பண்ணுறது, இறந்தவங்க சொத்தை மாற்றி வைக்கிறது, இது மாதிரி அம்சம் உண்டு. அதுக்கு அடுத்து இந்த விஷயம் என்னென்னா புது இடங்கள் புது வீடுகள் சம்மந்தப்பட்ட முயற்சிகள் அனுகூலமாக இருக்கும். இந்த ராசி எப்பொழுதுமே செக்லீஃப் சம்மந்தப்பட்டதை கொடுத்து மாட்டிக்கக்கூடாது.
இஎம்ஐலாம் இந்த ராசிக்கு நான் எப்பவும் சொன்னேன், சார் உங்களுக்கு சம்பளத்தை இஎம்ஐ நெருக்கமாக போடக்கூடாத ராசி. இப்போ உங்களுக்கு ஒரு புரிதலுக்காக 1 லட்ச ரூபா சம்பளம் இருக்குது அப்படின்னா இஎம்ஐ 50,000லாம் போடக்கூடாது. நான் இதை சொல்லுவேன், சார் 20,000 25,000 போடுங்க சார், வருஷம் ரொம்ப போகும் சார், போகட்டும் சார், வருஷத்தை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. இஎம்ஐ குறைவாக போட்டு கட்டினால் கன்னி தப்பிச்சிடும். இது எப்போ மாட்டோம், கட்டிடுறேன், முடிச்சிடுறேன், சீக்கிரம் முடிச்சிடலாம். எங்கள் மூணாம் இடபதிபதி செவ்வாய் பகை கிரகம், அவரே எட்டாம் அதிபதி, இஎம்ஐ ட்ராப் ஆயிரும். இந்த கிரெடிட் கார்டு வாங்கிட்டு ஒரு சின்ன சிக்கல் ஏற்படும். இது இருக்குது, இன்னும் பேசுவோம். நிச்சயமாக இந்த ராசியில் நான் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவேனா, மீண்டு வந்துடுவேனா, ஏதோ ஒரு வகையில் வந்துடுவேனா, இந்த கிரெடிட் கார்டை அப்படி தூக்கி மாற்றி பிளான் பண்ணிட்டால் இந்த ராசி ஜெயிச்சிடும். செவ்வாயோட ஜாலங்கள் தான் இதெல்லாம். ரைட்டு. இப்போ முக்கியமாக இந்த ராசி ஒன்றே ஒன்று கவனிச்சுக்கிட்டு பண்ணணும். குலதெய்வ அனுகிரகம் நிச்சயமாக தேவை. குலதெய்வ கோயிலுக்கு போகணும். உங்களை யார் கைவிட்டாலும் குலதெய்வம் கைவிடாது. இல்லை உங்களுக்குன்னு ஒரு உபாசன தெய்வத்தை பிடிச்சிக்கணும். அதை பற்றிலாம் பேசுகிறேன். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி இந்த மாதிரி ஏதாவது பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இதை பார்க்கும்பொழுது உங்களுக்கு தெளிவாக பதில் கொடுக்கப்படும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Path Exploring Vedic Astrology for Today. இதில் பார்த்தீங்கன்னா அடிப்படை ஜோதிடத்திலிருந்து அட்வான்ஸ் ஜோதிடம் வரைக்கும் இதை படித்தாலே ஜோதிடத்தோட வரலாறுலேருந்து அப்படியே புரிய ஆரம்பிச்சிடும். கிளிப்பிள்ளை சொன்ன மாதிரி மெதுவாக அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு முக்கியமான பாயிண்ட்ஸை இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இதில் தோஷங்கள் என்ன, கிரகங்கள் என்ன, கிரக சேர்க்கைகள் அதெல்லாம் இன்க்ளூட் ஆகிருக்கு. நிச்சயமாக உங்கள் அனுகிரகமாக இருக்கும். இப்பொழுது சூட்சம விஷயத்தை ஒன்று சொல்லிவிட்டு நம்ம நிறைவு பண்ணுவோம். சார் திருமணம் இருக்கா இல்லையா? உங்களுக்கு திருமணம் தோஷம் உண்டு. திருமணத்துக்கு ஏழரை சனிக்கும் கண்டகச்சனிக்கும் சம்மந்தம் இல்லை. கண்டகச்சனியை நினச்சி பயப்படாதீங்க. ஏழில் இருக்கின்ற சனி ஒரு கமிட்மெண்ட்டை கொடுக்க ரெடியாக இருக்குது. அப்போ நம்ம எதிர்பார்க்கின்ற ஸ்டேட்டஸு கொஞ்சம் மாறலாம். நம்ம எதிர்பார்ப்பை குறைத்தால் இந்த ராசி ஜெயிச்சிடும். சனி எங்கே சம்மந்தப்படுதோ அதை அதிகமாக எதிர்பார்க்கக்கூடாது. கிடைக்கிறத அக்செப்ட் பண்ணிக்கணும். பொதுவாக ஒரு சில பெண்களுக்கு ஏழில் சனியோ ஒரு ஆணுக்கு ஏழில் சனியோ வந்துட்டால் கிடைச்ச வாழ்க்கை சூப்பராக இருக்கும், நீங்கள் தேடி போன வாழ்க்கை சுமாராக இருக்கும். சூட்சமாக இதுதான். இந்த கன்னி ராசிக்கு இப்போ கூட ஒருத்தர்கிட்ட சொன்னேன், எங்கள் அம்மாவுக்கு பிடிச்சாதான் நான் கட்டுவேன். அந்த ஆண் சொல்கிறார், எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கணுங்க. நான் சொன்னேன், இவருங்க கன்னி ராசியோ கன்னி லக்னமோ இருக்கிறவங்களுக்கு தாய் பார்த்து நல்ல வரனை கொண்டு வர முடியாது. இது ஸ்டேட்மெண்ட் தான். ஏன்னா 4ஆம் அதிபதி குரு, 7ஆம் அதிபதி ஏன்னா குரு ரெண்டுமே பாதகம். 7ஆம் அதிபதி குரு பாதகம், கேந்திராதிபதி தோஷம் வரும். இது தாயா தாரமா, இது ரெண்டில் ஏதோ ஒன்று தான் சூஸ் பண்ணணும். நான் முக்கியமான நேரத்தில் சொன்னேன், நீங்கள் தாரத்தை சூஸ் பண்ணிடுங்க. தாய் எப்பவுமே உங்கள் கூட இருப்பாங்க. அம்மா தான் முக்கியம்னு சொன்னால் மனைவியோ கணவனோ நிற்க மாட்டாங்க. அப்பொழுது இந்த ராசிக்காரங்க மாமா கொண்டு வந்து கொடுத்தாரு கட்டிக்க, அப்பா பார்த்தாரு ஓகே சொல்லிடு, எனக்கே பிடிச்சிருக்கு ஓகே சொல்லிடு, அம்மா சொன்னால் தான் கட்டுவேன், டவுட். அது வாழ்க்கையை கவனிக்கணும். இந்த வாழ்க்கை இதை நான் இப்போ எவ்வளவோ ப்ரூஃப் பண்ணியிருக்கேன் இந்த ராசியில். உங்களுக்கு இதெல்லாம் குடும்பத்தில் நிறைய பேர் பார்த்து கவனிச்சுக்கோங்க. சார் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது பேசுவோம். சார் ஒரு பிஸ்னஸ்க்கு ஒரு யோக காலம் வருது.
10இல் இருந்த குரு மாறுது. 10இல் குரு பதவி பறிபோகும், இல்லை பதவி மாறும்னு சொல்லுவோம். அங்கேருந்து 11ஆம் இடத்துக்கு குரு வந்துவிட்டால் சகலமும் நிறைவாகும். இறுக்கி கட்டி வச்சுட்டு நீச்சல் அடிங்கன்னு சொன்ன மாதிரி இருந்தது இந்த காலகட்டம். திறமை இருந்தும் திறமை வெளிப்படுத்த முடியாமல், சங்கங்கள் சபைகளில் மரியாதை குறைவாக, தொழில் செய்யும் இடத்துல உங்களுக்கு ரெப்புடேஷன் குறைஞ்சது, ஏன் வேலை செய்கிற ஆட்களே, உங்களுக்கு கீழே வேலை செய்கிற ஆட்களே உங்களை ஏமாற்றியது. பேங்க்கில் ஒரு சிலருக்கெல்லாம் முடக்கமே ஆயிடுச்சுங்க. சரி, அப்போ அமௌண்ட் எடுக்கும்போது வரல, பேங்க்கு பிளாக் ஆயிடுச்சு. குறிப்பாக இந்த ராசி பல தொந்தரவு அனுபவித்தது உண்மைதான். இப்பொழுது என்னென்னா, இந்த ராசிக்கு அந்த தொந்தரவுலாம் விடுபட்டு வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் கிடைக்க வாய்ப்புண்டு. நான் இந்த ராசிக்கு சொன்னேன், திருத்தணி முருகருக்கு போயிட்டு வந்துருங்க, இது தொந்தரவு தொல்லையை நீக்கும் முதல். சார் அடுத்து நான் வளர்ச்சி ஆகணுங்க, நான் டெவலப் பண்ணி ஆகணும். இதற்கு காற்று ஸ்தலமாக இருக்கிற, அதாவது திருநாகேஸ்வரம் அங்கே போனாலும் சரி, இல்லைன்னா காற்று ஸ்தலத்துக்கே நீங்கள் டைரெக்டாக பார்த்தீங்கன்னா காளகஸ்தி இல்லை திருநாகேஸ்வரம். இது ராகு 6ல் இருந்தால் ஏன்னா உடல் தொந்தரவுகளோ இது சம்மந்தப்பட்டதெல்லாம் உங்களுக்கு க்யூர் பண்ணிடும். சார் இல்லை எதுவுமே இல்லை சார், நேராக திருப்பதி, ஏழில் சனி உத்திரட்டாதி இருக்குது திருப்பதி, இதெல்லாம் பண்ணி தான் சார் ஆகணும். இது பண்ணால் இந்த வருஷம் பிரச்சனையே இல்லாமல், அதான் சொல்லுவேன், அதாவது ஒரு ப்ரெட்டில் போட்ட பட்டர் மாதிரி அவ்வளோ ஸ்மூத்தாக மூவ் ஆயிருமே. செஞ்சுட்டு சொல்லுங்களேன், உங்களுக்கு எளிமையாக தான் கொடுத்துருக்கு இந்த பரிகாரம். நான் சொன்ன இந்த 3 பரிகாரம் எதுக்குன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் இன்பில்ட் ஆகும். இப்போ தெரிந்து தெரியாமல் ஏதோ ஒரு சிக்கலை மாட்டியிருந்தால் கூட மீண்டு வர வாய்ப்பாக இருந்துடும். சார் வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.